குர்ஆனை மனனம் செய்வது என்பது 86 வயசு பொம்பளையே பாடமாக்கி இருக்கான்னு சொன்ன சகோதரர்களே, அது எங்களுக்கு முடியாத காரியம் அல்ல. யாரெல்லாம் அதனால் ஆனால் நாங்கள் கவனம் எடுக்கணும். அதில் இப்போ ஹிஃபுது பிள்ளைய குர்ஆனை பாடமாக்குறத பற்றி பேச போக்கல வாப்பமாருக்கு உடனே யோசனை, ஏண்டா மூத்த மவனை போடணும், இல்லாட்டி அட்லீஸ்ட் கடைசி மவனையாவது ஹாஃபிஸ் ஆக்கணும். நீங்கள் யோசனை எல்லாம் மவன்லையும் பேரன்லையும் தான் போகுது இவருக்கு. மவன் மிஸ் ஆயிட்டுன்னு சொன்னா பேரன்மாரை பத்தி யோசிக்காரு, பேரன் ஒன்றையாவது எப்படியாவது ஹாஃபிஸ் ஆக்கணும். ஏ அப்ப உங்களுக்கு தேவையில்லையா இது? சகோதரர்களே, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வரி ரெண்டு வரி இப்படி நாமும் முயற்சி செய்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அந்த பெண்ணுக்கு பாக்கியம் கொடுத்தது போல என்ன செய்வான், எங்களுக்கும் பாக்கியம் தருவான். பாடமாக்கி முடிக்கலாம். நாங்க மதரசால சேர்ந்தோம்னா எங்களுக்கு சட்டம் ஒன்று வைப்பாங்க, இத்தனை வருஷத்துல பாடமாக்கணும்னு சொல்லி. ஆனா இங்க எங்களுக்கு சட்டம் இல்லை, யார் எங்களுக்கு சட்டம் போடுறது? நானும் எனது குர்ஆனும் மௌத்தாகும் வரைக்கும் முள்ள முள்ள கொஞ்சம் கொஞ்சமாக ஆம வேகத்திலேயாவது ஒரு ஆயத்து ரெண்டாயிரத்து மூணாயிரத்து சகோதரர்களை மனனம் செய்து பாருங்கள். அப்போது அதனுடைய சுவை விளங்கும். ரோட்ல போனாலும் மாஷா அல்லாஹ் ஓதிக்கொண்டே போகலாம், கார்ல போனாலும் மாஷா அல்லாஹ் என்ன செய்யலாம். இல்லாட்டி குர்ஆன் தேடணும், குர்ஆன் தேடினா கண்ணாடி வேணும், கண்ணாடி இல்லைன்னு சொன்னா கலாஸ் வச்சாச்சு குர்ஆன். அப்ப மனனமாக இருந்தால் என்ன செய்யலாம், அழகாக ஓதலாம். எனவே அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆனை மனனம் செய்யும் பாக்கியத்தை எம் அனைவர்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வ ஸல்லல்லாஹு வஸல்லம வ பாரக அலா நபியினா முஹம்மத். சகோதரர்களே, குர்ஆனை யார் அதிகமாக மனனம் செய்வார்களோ அவர்கள் அதிகமாக குர்ஆன் ஓதுபவர்களாக இருப்பார்கள். எங்களுக்கு தெரியும், ஹதீஸ்ல வந்திருக்குது, சுவனத்தில் நுழைந்த ஒரு மனிதனுக்கு லிசாஹிபில் குர்ஆன், குர்ஆனுடைய மனிதனுக்கு அல்லாஹ் சொல்லுவானா, மலக்கு வந்து சொல்லுவார், இக்ரா, ஓதுவீராக, உயர்ந்து கொண்டே செல்வீராக, எங்கு நீர் ஓதி முடிப்பீரோ அங்குதான் நீர் தங்குமிடம், அங்குதான் என்ன நீர் தங்குமிடம். அப்ப எவ்வளவு அதிகமாக நீங்க ஓதுவீங்களோ அவ்வளவுக்கு உங்களுடைய அந்தஸ்து என்ன செய்ய போகுது? சும்மா யோசிச்சு பாருங்க, துனியால ப்ரொமோஷன் சிஸ்டம் ஒன்று போட்டு இப்ப ப்ரொமோஷன்கள் இந்த மார்க்கெட் உள்ள போட்டா மக்கள் படுற பாட பாருங்களேன். மக்கள் படுற பாட பார்த்தீங்கன்னா பெரிய அதிசயமா இருக்குது. அல்லாஹ் சொர்க்கத்துல ப்ரொமோஷன் வச்சுக்காங்க, எதுக்கு? குர்ஆனுக்கு. நீங்க 2000 ஓதுனீங்களா, நாங்க உங்களுக்கு டபுள். இந்த 3 ஓதுனீங்களா, 4 ஓதுனீங்களா. சகோதரர்களே, சூரத்துல் பகராவை அல்லது திங்கள்னு நினைக்கிறேன். இந்த ரேடியோவில் ஒரு ப்ரோக்ராம் போகுது ஈவினிங் டைம்ல, அதாவது ஜம்மியத்து மக்னூன் என்று சொல்லி குர்ஆன் தஹ்ஃபீத். உங்களுக்கு தெரியும், நிறைய பள்ளிவாசல்களில் அல் குர்ஆன் மனனம் செய்யக்கூடிய வகுப்புகள் நடக்குது. அந்த மனன வகுப்புகளை நடாத்தக்கூடிய ஒரு முக்கியமான நலன்புரி சங்கம் தான், அமைப்பு தான் இந்த ஜமியத்துல் மக்னூன் என்ற ரியாதில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஷேக் இமாம் சுதைஸ், இமாம் ஹரத்துடைய இமாம் கூட அந்த ஜமியத் மூலமாக வெளியானவர் தான், குர்ஆனை மனனம் செய்து. அப்ப என்ன சொன்னார்கள், சென்ற ஆண்டு எத்தனை பிள்ளைகள் குர்ஆன் மனனம் செய்து முடித்தார்கள் என்ற ரிப்போர்ட்டை கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட 1500க்கும் அதிகமான பிள்ளைகள் என்ன செய்து விட்டார்கள், குர்ஆனை மனனம் செய்து முடித்து விட்டார்கள். இது ஒரு ஜம்மியாவுடைய செய்தியை நான் சொல்றேன். அந்த ஜம்மியத்து மக்னூன் பல ஜம்மியாக்கள் இருக்குது. அப்ப அதுல வந்து ஒரு அதிசயமான செய்தி என்ன தெரியுமா சொன்னாங்க, இன்று நாம் ஒருவரை பேட்டி காண போகிறோம், விசேடமாக பொறுத்திருங்கள் அப்படின்னு சொல்லி என்ன ரேடியோல சொல்லிட்டாங்க. அப்ப ப்ரோக்ராம் முடிஞ்சத்தோட ஒருவரை பேட்டி கண்டாங்க. யாருன்னு கேட்டீங்கன்னா 82 வயசு ஒரு பெண்மணி, ஆமினா அந்த பொம்பளையோட பெயர். அப்ப பொம்பளையே பேட்டி காண்றாங்க. என்னதான் குர்ஆன் ஹிஃபுல் செஞ்சு மனனம் செய்து முடித்திருக்கிறாராம். என்ன வயசு? 82 வயசு. அப்ப ப்ரோக்ராம் நடத்துறவர் கேட்கிறாரு, எம்மா எப்ப நீங்க குர்ஆன் ஹிஃபுல் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு கேட்டாரு. எப்ப ஸ்டார்ட் பண்ணீங்க? அந்த பெண்மணி சொன்ன பதில் என்ன? 32 வருஷத்துக்கு முன்னால. 32 வருஷத்துக்கு முன்னால. சகோதரர்களே, 32 வருஷம்டா குர்ஆன்ல எத்தனை ஜுசு இருக்குது? 30 ஜுஸ் தானே இருக்குது. அப்ப விகிதாசாரப்படி பார்த்தோம்னு சொன்னா ஒரு வருஷத்துக்கு என்னத்தான் செஞ்சிருக்கணும்? ஒரு ஜுசு. சரி, ஒரு வருஷத்துக்கு ஒரு ஜுசுன்னு சொன்னா நீங்க அதை கல்குலேட் பண்ணி பாருங்க, ஒரு நாளைக்கு எவ்வளவு பாடமாக்கணும்? ஒரு வருஷத்துக்கு ஒரு ஜுசு, ஒரு நாளைக்கு குர்ஆன்ல ஒரு ஜுசுல 20 பக்கம், அதாவது 10 தாள் 20 பக்கம் இருக்குது. ஒரு பக்கத்துல 15 வரி இருக்குது. ஒரு பக்கத்துல எத்தனை வரி? 15 வரி இருக்குது. சரி, அப்ப கல்குலேட் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு ஜுசுவுக்கு 300 வரிகள் இருக்குது. எத்தனை வரி? 300 வரிகள் உண்டு. சரி, ஒரு மாசம் ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாள் இருக்குது? மாஷா அல்லாஹ் 360 நாள் இருக்குது. அப்ப ஒரு நாளைக்கு ஒரு வரி. சகோதரர்களே, ஒரு வரின்னா எவ்வளவு? உதாரணத்துக்கு அவலா யஅலமூன் அன்னல்லாஹ யஅலமு மா யுஸிர்ரூன வமா யுஅலினூன், ஒரு வரி இவ்வளவுதான். 24 மணி நேரத்துக்கு இது பாடமாக கஷ்டமா? அவலா யஅலமூன் அன்னல்லாஹ யஅலமு சிர்ரஹும் வ நஜ்வாஹும். சகோதரர்களே, ஒரு வரி. அப்ப ஒரு நாளைக்கு ஒரு வரி மேனி பாடமாக்கி இருந்தால் ஒரு வருடத்துக்கு அழகாக ஒரு ஜுசு. சரி, இது 36 வருஷம்னு சொன்னதோட நீங்களும் அப்படி ஸ்டார்ட் பண்ண போய்த்துறாதீங்க. நாங்களும் என்ன செய்வோம், எங்களுக்கு தெரியும், நாங்கள் 36 வருஷம் சிஸ்டம் வந்து 86 வயசு பொம்பளைக்கு சொன்னது இல்லைங்களா? அப்ப எனவே எங்களை போன்ற இளைஞர்களுக்கு சொல்லப்பட்டது அல்ல சகோதரர்களே. குர்ஆனை யார் அதிக
ஏற்கனவே நாங்கள் அறிவித்தது போல ஒரு ஹாஃபில், இரண்டு ஹாஃபிலாக்களும் இன்று பட்டம் பெறவிருக்கிறார்கள். பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கின்ற நாம் அனைவரும் எங்களுடைய இல்லங்களிலே, எங்களுடைய வீடுகளிலே ஆக குறைந்து ஒரு ஹாஃபிலை அல்லது ஒரு ஹாஃபிலாவை உருவாக்க வேண்டும் என்கிற அந்த பிடிவாதத்தோடு இருப்போம் என்று சொன்னால் குர்ஆன் நிச்சயமாக அந்த சிந்தனை புரட்சியை வெளியே கொண்டு வரும். வெறுமனே குர்ஆனை மனனம் செய்வது மட்டுமல்லாமல் மனனம் செய்தவர்கள் அதனை ஓதுகிற போது குர்ஆன் அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக விளங்கி ஓதுகிற போது கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை மாற்றும். அவர்களை சுற்றியிருக்கின்ற குடும்பத்தையும் மாற்றும். அந்த குடும்பம் இந்த சமூகத்தை மாற்றும். புரட்சி இப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படும். நாம் சொல்லுகிற புரட்சி உங்களுடைய குழந்தைகளை ஹாஃபில்களாக ஆக்க வேண்டும் என்கிற அந்த வேணவாவுக்கு வழி சேர்க்கும் முகமாக, அதற்கு வலிமை சேர்க்கும் முகமாக தயாராக இருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, இதிலேயே மனனம் செய்ய வேண்டும், அதற்கு ஊக்கப்படுத்த வேண்டும் என்று எங்களுடைய குழந்தைகளை நாங்கள் தயார் செய்கிறோம். அந்த குழந்தைகள் அந்த பாடத்தை அந்த வயதிலேயே படித்துக் கொள்வார்.
எங்களுக்கும் எமது பிள்ளைகளுக்கும் சந்ததிகளுக்கும் அனைவருக்கும் தர வேண்டும். மிக பாக்கியசாலிகள், மிகவும் பாக்கியசாலிகள். அல்லாஹ்வோட குர்ஆன், அல்லாஹ்வோட கலாம் என்று சொல்லக்கூடியது. அல்லாஹ்வோட கலாம் மிக வித்தியாசமானது. அதனை விட உயர்த்த உலகத்திலே எந்த ஒன்றும் கிடையாது. அல்லாஹ்வோட கலாமை விட உலகத்திலே ஒன்று ரெண்டு விஷயங்கள் விஷயம். அல்லாஹ்வோட
ஹாஃபில்கள் தான். ஏன் மனனம் செய்ததை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், மனனம் செய்ததை மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்காக அதிகம் அதிகம் ஓத வேண்டும். ஒரு எழுத்தை ஓதினால் எவ்வளவு நன்மை அவர்களுக்கு கிடைக்குமோ அதே போன்ற நன்மை அவர்களை ஓத வைத்தவர்களுக்கு, அவருடைய பெற்றோர்களுக்கு, யாரெல்லாம் காரணமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கும் கிடைக்கும் என்கிற அந்த செய்தியையும் உங்களுக்கு தந்து கொண்டு.